Welcome to
Oli Kathaigal.
நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஒரு கிராமத்தில் அரவிந்த் என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவன் மனசு மிகவும் நேர்மையானது. அனைவருக்கும் உதவி செய்யும் தன்மை கொண்டவன். கிராமத்தில் யாருக்கு சிக்கல் வந்தாலும் முதலில் அனைவரும் நினைப்பது இவனைத்தான். அரவிந்தின் வாழ்க்கை சீராக சென்று கொண்டிருந்தாலும் அவனது உள்ளத்தில் எப்போதும் ஒரு ஆவல் இருந்து கொண்டே இருந்தது. தனது வாழ்க்கையை பூர்த்தி செய்யும் ஒருவரை தேடி காண வேண்டும் என்ற ஆவல். அந்த நேரத்தில்தான் மாலா என்ற பெண்ணை அவன் பார்த்தான். அவளது கண்களில் எப்போதும் ஒரு சாந்தம் இருந்தது. சிரிப்பு மெதுவாக மலர்ந்தாலும் அந்த சிரிப்பின் பின்னால் ஆழமான சிந்தனை மறைந்திருந்தது. இருவருக்கும் உறவு பார்த்து திருமணம் உறுதியாகியது. குடும்பத்தாரின் ஆசீர்வாதத்தோடு திருமண நாள் வந்தது. அந்த நாளில் முழு கிராமமும் விழா போல களைகட்டியது. மாலா தனது புதிய வாழ்க்கையை கனவுகளோடு தொடங்கினாள். இனி என் வாழ்க்கை முழுவதும் பாசத்தால் நிரம்பும் என்று எண்ணினாள். திருமணத்தின் முதல் சில நாட்கள் அருமையாக கழிந்தது. அரவிந்த் அவளை மதித்தான், அன்பு காட்டினான். மாலா தனது புது வாழ்க்கையில் சற்றே பழக முயன்றாள். ஆனால் காலம் கழிந்த பின் அரவிந்த் கவனித்தான். மாலா எப்போதும் சற்றே மௌனமாக இருப்பாள். அவளது சிரிப்பு கூட ஒரு சின்ன மறைவோடு வரும் போலிருந்தது. மாலா அதிகம் பேசாமல் இருப்பது அரவிந்தின் மனசில் குழப்பத்தை ஏற்படுத்தியது. அவளுக்கு நான் பிடிக்கவில்லையோ அல்லது என்மேல் ஏதாவது தவறு இருக்கிறதோ என்று தினமும் யோசித்தான். மாலா சமையலறையில் பிஸியாக இருந்தாலும் அவளது கண்களில் அடிக்கடி கவலை தெரிந்தது. அந்த கவலை யாரிடமும் சொல்ல முடியாமல் அவள் மௌனமாகவே இருந்தாள். ஒரு இரவு அரவிந்த் முடிவு செய்தான். இனி மௌனமாக இருக்கக்கூடாது என் மனைவி, நேராக கேட்கணும் என்று நினைத்தான். அவன் மாடியில் அவளை அழைத்து உட்கார வைத்தான். மாலா, நீ எதற்காக இவ்வளவு அமைதியாய் இருக்கிறாய்? உன் மனதில் என்ன இருக்கிறது? எனக்கு சொல்ல வேண்டும் என்றான். மாலா முதலில் பயந்தாள். சொல்ல வேண்டுமா வேண்டாமா என்று குழம்பினாள். சில நொடிகள் கழித்து அவளது கண்களில் கண்ணீர் வழிந்தது. அரவிந்தா, நான் உன்னிடம் கோபத்தால் பேசவில்லை. உன் மீது எனக்கு பாசம் குறையவில்லை. ஆனால் என் மனதில் ஒரு பயம் இருக்கிறது என்றாள். அவளது குரலில் நடுக்கம். அரவிந்த் அவளை மெதுவாக ஆறுதல் கூறினான். என்ன பயம் மாலா? என்னிடம் சொல்லலாமே. நான் உன் பக்கம் நிற்பேன். அவள் மெதுவாக தனது மனக்கதையை தொடங்கினாள். என் சிறுவயதில் என் அப்பா அம்மா இடையே எப்போதும் சண்டைதான். அவர்களது சண்டை என் மனதில் ஒரு ஆழமான காயம் ஏற்படுத்தியது. திருமணத்திற்கு பிறகு நானும் சண்டை போட்டு உன் அன்பை இழந்து விடுவேனோ என்ற பயம் காரணமாகவே நான் மௌனமாக இருக்கிறேன். அவளது வார்த்தைகள் அரவிந்தின் மனதை நொறுக்கியது. அவன் அவளது கையை பிடித்து, மாலா, உன் அப்பா அம்மாவின் வாழ்க்கை நம்ம வாழ்க்கை அல்ல. நீ என்னுடன் பகிர்ந்து கொண்டால் எந்த சண்டையும் நம்மை பிரிக்காது. ஆனால் நீ மௌனமாக இருந்தால் அது என்னை வலிக்க வைக்கும் என்றான்.
மாலா சிறிது நிம்மதியடைந்தாள். அந்த இரவு முதல் அவள் சற்றே பேச ஆரம்பித்தாள். ஆனால் இன்னும் அவளது கண்களில் மறைந்த வலி இருந்தது. சிரித்தாலும் அது முழுமையான சிரிப்பாக இல்லை. ஒரு நாள் அரவிந்த் நேராக கேட்டான், மாலா, உன் மனதில் மீண்டும் இன்னும் ஏதோ இருக்கிறது. என்னிடம் மறைக்காதே. அவள் உடனே அழுதுவிட்டாள். அரவிந்தா, உன்னிடம் சொல்ல பயந்தேன். உண்மை சொன்னால் நீ என்னை விட்டுவிடுவாய் என்று. என்ன உண்மை? என்று அரவிந்த் கவலையுடன் கேட்டான். அவள் மெதுவாக கதையை சொல்லத் தொடங்கினாள். என் அக்காவுக்கு திருமணத்திற்கு முன்பு பெரிய துன்பம் நடந்தது. அந்த சம்பவம் எங்கள் குடும்பத்தை சிதறடித்தது. அதை நினைக்கும் போது நான் எப்போதும் பயப்படுகிறேன். அவளது குரலில் இருந்த வலி அரவிந்தின் இதயத்தை உருக்கியது. மாலா, உன் கடந்த காலம் உன்னை வாட்டியிருக்கலாம். ஆனால் அது நம்ம வாழ்க்கையை கெடுக்கக்கூடாது. உன் உண்மை என் முன்னால் உன் வலிமைதான் என்றான். மாலா இன்னும் கண்ணீர் மல்க பேசினாள். அந்த சம்பவம் உன் மனதில் என்னை குறைத்து விடுமோ என்ற பயம்தான் என்னை எப்போதும் மௌனமாக வைத்தது. அரவிந்த் அவளது முகத்தை தன் கைகளில் தூக்கி, மாலா, உன் உண்மையைச் சொன்ன துணிவு தான் எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. நீ எதையும் மறைக்கவில்லை என்பதே என் பெருமை என்றான். அந்த நாளிலிருந்து மாலாவின் மனம் சற்றே திறந்தது. அவள் மெதுவாக சிரித்து பேசத் தொடங்கினாள். அரவிந்தும் அவளுடன் நேரம் கழித்து அவளது வாழ்க்கையை மகிழ்ச்சியால் நிரப்பினான். ஆனால் வாழ்க்கையில் சோதனைகள் தொடர்ந்தன. ஒரு நாள் மாலாவின் பழைய சம்பவத்தை பற்றி கிராமத்தில் கிசுகிசுக்கள் பரவின. அதை கேட்டு மாலா மீண்டும் பழையபடி மௌனமாகிவிட்டாள். அதை அறிந்த அரவிந்த் கிராமத்தாரின் நடுவில் நின்று சொன்னான், என் மனைவியின் கடந்த காலம் உங்களுக்குரியது அல்ல. அவள் இன்று என் மனைவி. அவளது கண்ணீர் என் கண்ணீர். அந்த துணிச்சலான வார்த்தைகள் மாலாவின் மனதை உருக்கியது. அவள் அரவிந்தை பார்த்து, உன்னைப் போல ஒரு கணவர் கிடைத்தது என் வாழ்க்கையின் மிகப்பெரிய வரம் என்றாள். அந்த நாளிலிருந்து மாலா முற்றிலும் மாறினாள். அவள் இனி மௌனமாக இருக்கவில்லை. சிரிப்பு அவளது முகத்தில் மலர்ந்தது. அவள் உணர்ந்தாள், கடந்த காலம் நம்மை புண்படுத்தலாம். ஆனால் அன்பும் நம்பிக்கையும் இருந்தால் எதிர்காலம் அழகாக இருக்கும். அவள் சிரிக்கத் தொடங்கினாள். அவளது சிரிப்பு அரவிந்தின் உலகையே ஒளிரச் செய்தது. அந்த இருவரின் கதை கிராமத்துக்கே ஒரு உதாரணமாக மாறியது. மௌனம் பாசமாக மாறியது. கண்ணீர் சிரிப்பாக மாறியது. துயரம் மகிழ்ச்சியாக மாறியது. அவர்களின் அன்பு நம்பிக்கையின் மீது கட்டப்பட்ட கோட்டையாக இருந்தது. அந்த கோட்டை எப்போதும் நிலைத்து நிற்கும். மாலா உணர்ந்தாள், வாழ்க்கையில் எதையும் மறைக்காமல் பகிர்ந்து கொண்டால் மட்டுமே உறவு பலமாகும். அரவிந்தும் உணர்ந்தான், ஒரு மனைவியின் மனதை புரிந்து கொள்வதே கணவனின் மிகப்பெரிய கடமை.
இருவரின் வாழ்க்கையும் இனிமையாக தொடர்ந்தது. அவர்கள் மௌனத்தை அல்ல, சிரிப்பை தேர்ந்தெடுத்தார்கள். அவர்களின் கதை மௌனத்தை உடைத்த அன்பின் வெற்றி என்று அழைக்கப்பட்டது. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. மேலும் இந்த பதிவுகள் பற்றிய கருத்துக்கள் ஏதாவது இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான கதைகளை நீங்கள் தொடர்ந்து கேட்க விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது கதைகள் தேவைப்பட்டாலும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு அதிகமாக பிடிக்கும் கதையை பற்றி கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். நாங்கள் உங்களுக்கு ஏற்றாற்போல் கதை பதிவேற்றுவோம். Thank you. ஒரு கிராமத்தில் அரவிந்த் என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவன் மனசு மிகவும் நேர்மையானது. அனைவருக்கும் உதவி செய்யும் தன்மை கொண்டவன். கிராமத்தில் யாருக்கு சிக்கல் வந்தாலும் முதலில் அனைவரும் நினைப்பது இவனைத்தான். அரவிந்தின் வாழ்க்கை சீராக சென்று கொண்டிருந்தாலும் அவனது உள்ளத்தில் எப்போதும் ஒரு ஆவல் இருந்து கொண்டே இருந்தது. தனது வாழ்க்கையை பூர்த்தி செய்யும் ஒருவரை தேடி காண வேண்டும் என்ற ஆவல். அந்த நேரத்தில்தான் மாலா என்ற பெண்ணை அவன் பார்த்தான். அவளது கண்களில் எப்போதும் ஒரு சாந்தம் இருந்தது. சிரிப்பு மெதுவாக மலர்ந்தாலும் அந்த சிரிப்பின் பின்னால் ஆழமான சிந்தனை மறைந்திருந்தது. இருவருக்கும் உறவு பார்த்து திருமணம் உறுதியாகியது. குடும்பத்தாரின் ஆசீர்வாதத்தோடு திருமண நாள் வந்தது. அந்த நாளில் முழு கிராமமும் விழா போல களைகட்டியது. மாலா தனது புதிய வாழ்க்கையை கனவுகளோடு தொடங்கினாள். இனி என் வாழ்க்கை முழுவதும் பாசத்தால் நிரம்பும் என்று எண்ணினாள்.
மேலும் கதைகளை கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.